வணக்கம் நண்பர்களே. கனிம வள கொள்ளை தொடர்ந்து தென் மாவட்டங்களில் இது அதிகமாக நடைபெற்றது. இதற்கு முக்கிய புள்ளியாக இருந்தவர் ஊரே அறிந்த வைகுண்டராஜன், அவருடைய கம்பெனிகள், அவருடைய பங்குதாரர்கள். முக்கியமாக ஜெயலலிதா அவருடைய ஆட்சி காலத்தில் இவர் சசிகலாவோடு நெருக்கமாக இருந்தார் என்றுதான். சசிகலா எப்போது ரெண்டாயிரத்தி பனிரெண்டில் த போயஸ் தோட்டத்திலிருந்து வெளியேற்றப்படும் பொழுது அவர் வெளியேற்றப்பட்டார் என்ற ஒரு காரணத்திற்காக அவர் அவருடன் தொடர்பில் இருந்த இந்த கனிம வளம் தொழிலில் ஈடுபட்டு கொண்டிருந்த வைகுண்டராஜனும் குறிவைக்கப்பட்டார். இப்போது நீதிமன்றத்தில், உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு விசாரணைக்கு வரும்பொழுது, இது எத்தனாவது ஆண்டு தொடுக்கப்பட்ட வழக்கு விசாரணைக்கு வரும்போது நீதிபதி நீதிபதிகள் தெரிவித்த சாரி தெரிவித்த கருத்துக்கள் தான் இப்போது மிகவும் பேசுபொருளாக இருக்கிறது. இந்திய பாதுகாப்புக்கே இது அச்சுறுத்தலாக இருக்கிறது. எப்படி பல்லாயிரம் கோடிகள் அரசுக்கு வர வேண்டிய வருமானங்கள் இங்கு தனியாருக்கு சென்றிருக்கிறது. எப்படி சென்றது? யார் அனுமதித்தது? இது எப்படி நடந்தது? சற்று விரிவானது. முழுமையாக இந்த வீடியோ பாருங்கள். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணாதான் இது போன்ற வீடியோக்கள் உங்களுக்கு வந்து சேரும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இப்போது இந்த மணல் கனிம கொள்ளை இது எங்கே நடக்குது அப்படின்னா, கடல் ஓரத்தில் இருக்கிற மணல்களில் ஏகப்பட்ட தாதுக்கள். இது வந்து குறிப்பாக நெல்லை, தூத்துக்குடி, கன்னியாகுமரி மாவட்டங்க, அந்த மாவட்டத்தை சேர்ந்த கடற்கரை ஓரங்களில் இருக்க மணலில் என்னெல்லாம் இருக்குது, என்னென்ன மினரல்ஸ் இருந்தது, இதை பார்ப்போம். தமிழகத்தில் மிகப்பெரிய மணல் மாஃபியா இயங்குது நீதிமன்றம் சொன்னது. அரசியல்வாதிகள் அதிகாரிகளுடன் கைகோத்து கொண்டு பெரும் பணபலத்துடன் சட்டவிரோத மணல் கொள்ளையில் அந்த மாஃபியா ஈடுபடுகிறது, அதை அகற்றி ஆக வேண்டும் அப்படின்னு தாது மணல் கொள்ளை தொடர்பான வழக்கில் சென்னை உயர்நீதிமன்ற அழுத்தமாக கூறியிருக்கும் வார்த்தைகள் தான் இதுன்னு குறிப்பிடுறாங்க. தாது மணல் கொள்ளையில் ஐயாயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ரெண்டு புள்ளி ரெண்டு ஒன்பது கோடி ரூபாய் அளவுக்கு, கிட்டத்தட்ட ஆறாயிரம் கோடி அளவுக்கு அரசுக்கு வருவாய் இழப்பு இது வந்து கணக்கில் வந்தது ஏற்பட்டிருப்பதாக கூறியிருக்கும் நீதிமன்றம் சிபிஐ விசாரணைக்கும் அதிரடியாக அது உத்தரவிட்டிருக்கு. உடனே சிபிஐக்கும் போட்டிருக்காங்க. அதோடு கொள்ளைக்கு துணையாக இந்த கொள்ளைக்கு துணையாக இருந்த அதிகாரிகள் மீது குற்றவியல் நடவடிக்கை எடுக்கவும் ஆணையிட்டிருக்குது. இதில் யாரெல்லாம் ஈடுபட்டிருக்காங்க பார்த்தா மணல் கனிம வளத்துறை, அமலாக்கத்துறை, வருமான வரித்துறை எல்லாரும் ஈடுபட்டிருக்கனால சற்று கூடுதல் பரபரப்பாக இருக்குது. நீதிமன்றத்தினுடைய இந்த அதிரடி உத்தரவால் தாது மணலை திருடி தின்றவர்கள் எல்லாம் மிக ரொம்ப பயந்து போயிருக்காங்க அப்படிங்கிறது தான் ச இதனுடைய செய்திகளாக இருக்குது. சிபிஐயோட அமலாக்கத்துறை, வருமானத்துறை விசாரிக்க வேணும்னு நீதிமன்றம் உத்தரவிட்டு நான் சொன்னேன். அது மாதிரி எங்கும் ஊழல் எனும் புற்றுநோய் செல் புகுந்து விட்டாலும் அதன் ஒட்டுமொத்த இயக்கமும் சுற்று சுக்கு நூறாகிவிடும். தாது மணல் கொள்ளையில் அது நடந்திருக்கிறது அப்படின்னு நீதிமன்றம் ரொம்ப கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்தியிருக்காங்க. இந்த விவகாரத்தில் மணலை திருடி கொளுத்த பெரும் பெரும் முதலாளிகள் எல்லாம் வசமாக இதில் மாட்டிக்கும் அப்படின்னு கொஞ்சம் இந்த வட்டாரத்தை பற்றி தெரிஞ்சவங்களுடைய கருத்து. சரி, இதில் இந்த கொள்ளையில் என்ன நடந்தது, உயர் நீதிமன்ற உத்தரவு அதுக்கு என்ன சொல்லுது, இதுதான் நம்மளுடைய இது. இதில் என்னென்னா கொஞ்சம் பின்னோக்கி போனோம். ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி பதிமூணு அதிமுக ஆட்சி காலம். அப்போது தூத்துக்குடி மாவட்டம் கீழே வைப்பார், வைப்பாருங்கிறது ஒரு ஊர், அது கீழே வைப்பார் கிராமத்தை சேர்ந்தவர்கள் எங்களுடைய கிராமத்தில் அனுமதிக்கப்பட்ட அளவையும் தாண்டி தாது மணல் அள்ளி திருடப்படுகிறது. வைகுண்டராஜனின், நான் ஏற்கனவே சொன்னேன், வைகுண்டராஜனின் விவி மினரல்ஸ் நிறுவனம் தான் அதை செய்கிறதுன்னு தூத்துக்குடி மாவட்ட நிர்வாகத்திட்ட ஒரு புகார் அளிக்கிறாங்க. அந்த புகாரின் மீது விசாரணை நடத்திய அப்போதைய திமு தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் ரெண்டு புள்ளி மூணு ஒம்பது லட்சம் மெட்ரிக் டன் அளவுக்கு தாது மணல் கொள்ளை நடந்திருப்பதாக அரசுக்கு அறிக்கை கொடுக்கிறார். மாவட்ட நிர்வாகம் கொடுத்த உடனே அந்த புகார் மீது விசாரணை நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். விரிவான விசாரணை கூறி சுற்றுப்புற சூழல் சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள், ஊர் பொதுமக்கள் கோரிக்கை வைக்க பிறகுதான் அப்போது வருவாய்த்துறை செயலாளராக இருந்த சுகந்தீப் சுகந்தீப் சிங் பேடி அவருடைய தலைமையில் விசாரணை குழு அமைத்து உத்தரவிடுறாரு அப்போதைய முதல்வர் ஜெயலலிதா. அதன் பிறகுதான் எந்த அளவுக்கு மணல் மாஃபியா ஊடுருவி இந்த கொள்ளை தாண்டவம் ஆடி இருக்கு அப்படிங்கிறது வெளிச்சத்துக்கு வருது. இது ஒரு வகையானது. சரி, இது குறித்து நம்முடைய ஒரு அங்கே இருக்கிற அதிகாரிகள், இந்த கனிம வளத்துறையினுடைய ஓய்வு பெற்ற அதிகாரிகள்கிட்ட நம்ம பேசும்போது திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி மூன்று மாவட்ட கடற்கரை மணல் பகுதிகளில் இலுமினைட் என்னென்ன தாதுக்கள் கிடைக்குன்னு பாருங்கள். இலுமினைட் இது எதுக்கு பயன்படுங்கிறத அப்புறம் சொல்கிறோம். Rutile, zircon, leucoxene, monazite, sillimanite, garnet என்று உயர் ரக தாது கனிமங்கள் நிறைந்திருக்கிறது எங்கள் இந்த மூணு மாவட்டங்களையும். அவற்றை சுத்திகரிப்பின் போது பிரித்தெடுத்து, சுத்திகரிப்பின் மூலமாக பிரித்தெடுத்து வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்து வியாபாரம் பார்த்தனர். அந்த காலகட்டத்தில் ஒரு டன், எப்போ ரெண்டாயிரத்தி பதிமூணு, ஒரு டன் மோனோசைட்டின் விலை எண்ணூறுலேருந்து ஆயிரத்தி ஐநூறு அமெரிக்கன் டாலர். நல்லா புரிஞ்சுங்க, உள்ளூர் பணம் இல்லை. ஒரு டன் வந்து எண்ணூறுலேருந்து ஆயிரத்தி ஐநூறு டன் ஆயிரத்தி ஐநூறு டாலர் வரைக்குமான அமெரிக்கன் டாலருக்கு வெளிநாடுகள் விலை போகுது. அந்த மோனோசைட் தாது கனிமத்தை சுத்திகரிக்கும் போது அணு ஆராய்ச்சிக்கு பயன்படும் தோரியம் அப்படிங்கிற உயர் ரக தாது கிடைக்குது. இதை பிரித்து எடுக்கும்போது கிடைக்கிற ஒரு பை ப்ராடக்ட். அதனால் தோரியத்தை சுத்திகரித்து எடுக்கவும் விற்பனை செய்யவும், ஏன்னா அது அணு ஆராய்ச்சிக்கு பயன்படுறது. அது பயன்பாட்டில் தோரியத்தை எடுத்து இவங்க தனியாக வச்சு வேற எங்கேயாவது போயிடுச்சுன்னா அது நம்ம நாட்டோட பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல். அதனால் அந்த தோரியம் மட்டும் அந்த பை ப்ராடக்டை வந்தால் கூட ஏற்றுமதிக்கு தடை. இந்திய அரசு இதையெல்லாம் தனியார் மணல் வியாபாரிகள் கண்டுகொள்ளவில்லை என்பதுதான் இங்கு விவகாரம். இப்படிலாம் கண்டிஷன் போட்டால் கூட அவங்க அதை கீழ்ப்படியலை. ஸோ ரெண்டாயிரத்தி பதிமூணு காலகட்டத்தில் பட்டா நிலங்களிலும் அரசு புறம்போக்கு நிலத்திலும் கடற்கரை தாது மணலை எடுப்பதற்கு அறுபத்தி நாலு லைசன்ஸுக்கு தனியார் வழங்கப்பட்டிருக்கு தனியாருக்கு. இதில் V V minerals, Transworld Garnet India private limited, beach minerals company, Indian ocean garnet sand company, industrial mineral company, industrial mineral India private limited, இதில் கே தங்கராஜ், எஸ் ரமேஷ், இது இண்டிவிஜுவல் நேம்லேயும் இந்த லைசன்ஸு பிரித்து வழங்கப்பட்டிருக்கு. அவர்களில் விவி மினரல்ஸ் நிறுவனத்தின் உரிமையாளர் வைகுண்டராஜன் தாது மணல் எடுப்பதற்கு மொத்தம் அறுபத்தி நாலு, அதில் முப்பத்தி நாலு லைசன்ஸ் இவர் மட்டுமே வச்சுருந்துருக்கார். இவர் எவ்வளோ செல்வாக்காக இருந்தார்னு நம்ம இப்போ சொல்ல வேண்டியதில்லை, அது அப்போவே தெரியும்.
கொள்ளை போன அந்த பல்லாயிரம் கோடிகள் இதில் போயிருக்கு அப்படின்னா ஜெயலலிதாவோட உத்தரவை தொடர்ந்து விசாரணையில் இறங்கிய சுகதீப் சிங் பேடி ஒரு நேர்மையான அதிகாரியின் பேர் எடுத்தவர். தலைமையிலான குழு தூத்துக்குடி மாவட்டத்தில் மட்டும் பத்து புள்ளி ரெண்டு ஒன்பது லட்சம் மெட்ரிக் டன் அளவில் தாது மணல் திருடப்பட்டிருப்பதை வெளிக்கொண்டு வந்தது. அதை இரநூத்தி எண்பத்தொம்போது பக்க அறிக்கையாகவும் அரசு கொடுத்தது. இதில் டென்ஷனான ஜெயலலிதா திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டங்களில் நடந்திருக்கும் முறைகேடுகளையும் விசாரிக்க சொல்லி உத்தரவிட்டார். ரெண்டு மா இப்போ தூத்துக்குடி மட்டும் வந்திருக்கல, திருநெல்வேலி கன்னியாகுமரி ரெண்டையுமே எடுங்க அப்படின்னு சொல்கிறார். அப்போ கிட்டத்தட்ட ஒரு மாதம் விசாரணை நடத்திய அந்த குழு திருநெல்வேலி மாவட்டத்தில் தொண்ணூறு புள்ளி ரெண்டு ஒம்பது லட்சம் மெட்ரிக் டன், பார்த்துக்கிடுங்க, தொண்ணூறு மெட்ரிக் டன்னில் தொண்ணூறு புள்ளி ரெண்டு ஒம்பது லட்சம் மெட்ரிக் டன் அளவிலும், கன்னியாகுமரியில் ஐம்பத்தி நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தாறு மெட்ரிக் டன் அளவிலும் அதி அனுமதிக்கப்பட்ட அளவையும் தாண்டி தாது மணல் திருடப்பட்டிருப்பதாக ரிப்போர்ட் அளித்தது. கொள்ளை போன தாது மணலின் அப்போதைய விலை மட்டும் பல ஆயிரம் கோடிகள். எங்கே போனது அந்த பணம் அப்படின்னு எதிர்கட்சிகள் குரல் எழுப்பினோடனே செப்டம்பர் ரெண்டாயிரத்தி பதிமூணில் தமிழகத்தில் தாது மணல் எடுப்பதற்கு தடை போட்டார் ஜெயலலிதா. அதிமுக அரசின் இந்த நடவடிக்கையை எதிர்த்து மணல் வியாபாரிகள் நீதிமன்றத்துக்கு போய் சில இடைக்கால உத்தரவுகளையும் வாங்கி அதற்கிடையே ஜனவரி ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் தாது மணல் அள்ளப்பட்டதில் பெரும் முறைகேடு நடந்திருக்கிறது, சிறப்பு புலனாய்வு குழு அமைத்து விசாரிக்க வேணும்னு தஞ்சையை சேர்ந்த விக்டர் ராஜமாணிக்கம் என்பவர் உயர்நீதிமன்றத்தில் ஒரு பொதுநல வழக்கை தொடர்கிறார். அப்போ அந்த வழக்கு விசாரணையிலிருந்து பின்னாளில் அவர் விலகிக்கொள்ள வழக்கை நீதிமன்றமே சுமோட்டோவாக மாற்றுகிறது. அவர் விலகிட்டார்னாலும் வழக்கு சுமோட்டோ எடுத்து நடக்குது. நீதிமன்றத்திற்கு உதவ அறிவுரையாளராக அமிக்கஸ் கியூரி அப்படிங்கிற அமிக்கஸ் கியூரி அதாவது வழக்கறிஞர் வி சுரேஷ் என்பவர் நியமிக்கப்படுகிறார் நியமிக்கப்பட்டார். அதன் பின்னர் வழக்கின் போக்கே மாறுது. என தமிழகத்தில் தாது மணல் எடுப்பதற்கு தடை இருக்கும் நிலையில் இங்கிருந்து கொண்டு கொண்டு செல்லப்படும் தாது மணல் கொச்சி துறைமுகத்தில் சட்டவிரோதமாக ஏற்றுமதி செய்யப்படுவதாக புகார்கள் கிளம்புது. அப்போது அதைத் தொடர்ந்து அரசால் முடக்கப்பட்ட குடோனிலிருந்து தாது மணல் இருப்பை ஆய்வு செய்ய ஐஏஎஸ் அதிகாரி சத்யபிரதா சாகு தலைமையில் குழுவை அமைக்குது தமிழக அரசு. தனியார் நிறுவனங்கள் அளித்திருக்கும் தாது மணல் இருப்பு பட்டியலுக்கும் குடோன்களில் இருந்த இருப்பு பட்டியலுக்கும் பெரிய வேறுபாடு இருக்கிறதா சாகு பார்க்குறார். அப்புறம் ஏப்ரல் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் அவர் அளித்த அறிக்கையில் அறுபத்தி ஒன்பது புள்ளி எட்டு ஒன்பது லட்சம் மெட்ரிக் டன் அளவிலான தாது மணல் கூடுதலாக குடோனில் பதிக்க வைக்கப்பட்டிருந்ததை வெளிச்சத்துக்கு கொண்டு வர்றாரு. எப்போ எவ்வளோ பாருங்கள், அறுபத்தொம்போது புள்ளி எட்டு ஒன்பது லட்சம் மெட்ரிக் டன் ஓகே கொண்டு வந்தார். அனுமதி அனுமதிக்கப்பட்ட அளவையும் தாண்டி சூறை அடையாதால் தான் கூடுதலாக குடோன்களில் குவிக்கப்பட்டிருப்பது குவிக்கப்பட்டது தாது மணல். இதற்கே அந்த தனியார் நிறுவனம் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படின்னு குரல்கள் வந்திருக்கு. இது யூஸ்வல். அப்போது இந்த பதினாறு புள்ளி ஜீரோ நான்கு லட்சம் மெட்ரிக் டன் மணல் வந்து தோரியம் காணாமல் போயிருக்கு. எப்படி? சத்யபிரதா சாகுவின் அறிக்கைக்கு பிறகு பெரிதாக இந்த வழக்கு வந்து நகரவில்லை. தாது மணல் வழக்கு கிட்டத்தட்ட மூன்று நா மூன்று ஆண்டுகள் கழித்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் திமுக ஆட்சி பொறுப்பேற்றவுடன் இந்த விவகாரத்தை கையில் எடுத்திருக்காங்க. அப்போ முடக்கப்பட்ட குடோன்களில் எவ்வளோ தாது மணல் இருப்பு இருக்குது அப்படின்னு நிறைய அவங்க ஒரு குழு அனுப்பிச்சிருக்காங்க. இப்போ அந்த குழுவில் எண்பத்தி ஏழு பக்க அறிக்கையில் பல திடுக்கிடும் உண்மைகள் வருது. என்ன? சத்யபிரதா சாகு ஆய்வின் போது இருந்ததை விட பதினாறு புள்ளி நாலு ஜீரோ நாலு லட்சம் மெட்ரிக் டன் தாது மணல் தற்போது மாயமாயிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் இருக்கும்போது என்ன கண்டுபிடிச்சாரோ அதிலேருந்து பதினாறு லட்சம் மெட்ரிக் டன் காலி காணாமல் போயிடுச்சு. அப்போ அதை விட அதிர்ச்சி, வேறொரு புதிய இடத்தில் ஆறு புள்ளி ஆறு ரெண்டு லட்சம் மெட்ரிக் டன் அளவில் புதியதாக தாது மணல் கொட்டப்படுது. இது பாருங்கள், இவங்க எப்படி கன்ஃபியூஷன், எவ்வளோ திருட்டு, எத்தனை ஒளிமறைவு. ரைட். தாது மணல் எடுக்க தடை இருக்கும் காலகட்டத்தில் புதிதாக எங்கிருந்து ஆறரை லட்சம் மெட்ரிக் டன் மணல் வந்தது, எப்படி பதினாறு லட்சம் மெட்ரிக் டன் மணல் மாயமானது அப்படின்னு பல்வேறு கேள்விகள் எழுது. இதுக்கெல்லாம் ஆன்சர் இல்லை. புதிதாக கண்டுபிடிக்க தாது மணலில் மோனோசைட் கனிமத்தின் அடர்த்தி ஜீரோ புள்ளி ரெண்டு அஞ்சு சதவீதத்துக்கு மேல் இருந்திருப்பதை அதிகாரிகள் கண்டறிஞ்சிருக்காங்க அந்த லேப் டெஸ்ட்டில். அப்போ அந்த மோனோசைட் கனிமத்திலிருந்து தோரியத்தை பிரித்தெடுத்து அணு ஆய்வுக்கு பயன்படுத்தலாம் என்பதால் இந்திய பாதுகாப்புக்கே பெரும் அச்சுறுத்தல் ஏற்பட்டிருக்கிறது. இவ்வளவு விவகாரமும் இதில் பதிந்திருப்பதால் தான் சிபிஐ விசாரணை நடத்தணும் உத்தரவிட்டிருக்கு நீதிமன்றம். இன்ச் பை இன்ச்சாக தீவிரமாக விசாரிங்க, எவ்வளவு சிறப்பு புலனாய்வு குழு வேண்டுமானாலும் போட்டுக்கொள்ளுங்கள், அந்த விசாரணையை சிபிஐ இயக்குனர் நேரடி பார்வை செய்ய வேணும் அப்படின்னு நீதிமன்றம் கொஞ்சம் கண்டிப்பாக தான் சொல்லியிருக்காங்க. இதுநாள் வரையில் சிக்காத பெருமதில் சிக்கப்போவது உறுதி அப்படின்னு. இப்போ இந்த ஊழலுங்கிற புற்றுநோய் அதனால் எவ்வளவு இழக்கப்பட்டிருக்கு பாருங்கள். இந்த ஊழல் புற்றுநோய்ங்கிறத நீதிமன்றம் உபயோகப்படுத்திய வார்த்தை. தாது மணல் கொள்ளை வழக்கில் சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதிகள் எஸ் எம் சுப்பிரமணியன், எம் ஜோதிராமன் அடங்கிய அமர்வு அளித்த தீர்ப்பை வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பு என்றுதான் குறிப்பிட வேண்டும். கடந்த பிப்ரவரி பதினேழாம் தேதி அளிக்கப்பட்டிருந்த அந்த தீர்ப்பில் இதுநாள் வரையில் அரசுக்கு ராயல்டி செலுத்தாமல் ஏமாற்றிய தனியார் நிறுவனங்களுக்கு ஒரு பெரிய கிடுக்குப்பிடி தான் போட்டிருக்காங்க நீதிபதிகள். சில வழக்கறிஞர்கள் சொன்னது, தாது மணலை எடுக்கும் தனியார் நிறுவனங்கள் அதற்குரிய ராயல்டி தொகையை அரசுக்கு செலுத்தணும். ஆனால் ரெண்டாயிரத்தி ஒன்றுலேருந்து பதிமூணு காலகட்டம் வரையில் சட்டவிரோதமாக லட்சக்கணக்கான மெட்ரிக் டன் தாது மணல் அள்ளப்பட்டிருப்பதை நீதிமன்றத்திற்கான அறிவுரையாளர் சுரேஷ் ஆய்வு செய்து அறிக்கை அளித்திருக்கிறார். அதில் தாது மணல் கொள்ளை மூலமாக அரசுக்கு ஐயாயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ரெண்டு புள்ளி ரெண்டு ஒம்பது கோடி ரூபாய் வருவாய் இழப்பு ஏற்பட்டிருக்கிறது. அதை சம்பந்தப்பட்ட ஆறு தனியார் நிறுவ நிறுவனங்களிடமிருந்து வசூலிக்க வேணும்னு குறிப்பிட்டார். அவரது அறிக்கை அறிக்கையை ஏற்றுக்கொண்டிருக்கும் உயர்நீதிமன்றம் அந்த தொகையை சம்பந்தப்பட்ட நிறுவனமிருந்து வசூலிக்க மாநில அரசுக்கும் உத்தரவிட்டிருக்கு. அதோடு குடோன்களில் இருப்பு இருப்பில் உள்ள தாது மணலை மத்திய அரசு நிறுவனமான ஐஆர்இ லிமிடெட் நிறுவனத்தோட ஒப்படைக்கவும் ஆணை ஆணையிட்டிருக்காங்க. ஏன் நல்லா ஸ்டாக்கில் இருக்கும் அதை. அப்போ அவங்களோட தீர்ப்பில் என்ன சொல்கிறாங்க, ஆரோக்கியமான நிர்வாகம் தான் பொருளாதாரத்தின் உயிர்நாடி. இது உண்மை.
ஆரோக்கியமான நிர்வாகம் இருந்தால் தான் அரசுக்கு வர வேண்டிய வருவாய் சரியாக வந்து சேரும். அந்த நிர்வாகத்தில் ஒரு ஊழல், ஒரு புற்றுநோய் செல் புகுந்து விட்டால் ஒட்டுமொத்த இயக்கமும் சுக்குநூறாகிவிடும். சட்டவிரோத செயல்கள் மேலும் பெருகாமல் இருக்க அந்த புற்றுநோய் செல்கள் விரைவாக அகற்றப்பட வேண்டும் அப்படின்னு கடுமையாக எச்சரிச்சிருக்கார். யார் சொல்கிறாருன்னு பார்த்துக்கிடுங்க நீதிபதிகள். சட்டவிரோத மணல் கொள்ளைக்கு துணை போன மத்திய மாநில அரசு அதிகாரிகள், அரசியல்வாதிகள் எந்த பதவியில் இருந்தாலும் அவர்கள் மீது துறை ரீதியான குற்றவியல் நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் அப்படின்னு உத்தரவு போட்டிருக்காங்க. இப்போ சிபிஐ விசாரணை தொடங்கிட்டா பல இடங்களில் என்னுடைய தீவிரம் தெரியும். அப்போ இதனால் சிபிஐ விசாரணையோடு அமலாக்கத்துறை, வருமான வரித்துறை எல்லாம் சேர்ந்து விசாரிக்கணும் நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கனால இதில் ஹைலைட், அதுதான் ஹைலைட். இப்போ நான் சொன்னது தான் ஹைலைட். என்ன, அமலாக்கத்துறையும் வருமான வரித்துறையும் சேர்ந்து சிபிஐயோட சேர்ந்து விசாரிக்கணும். ரைட். நீதிமன்றத்தின் அதிரடியால் ரொம்பவே ஆடி போயிருப்பது விவி மினரல்ஸ் உரிமையாளர் வைகுண்டராஜன் அப்படிங்கிறது வெளிப்படையாக தெரியுது. அவரை விடவும் விளவெழுத்து போயிருக்கிறது அதிகாரிகள். ஏன்னா இவர் செஞ்சு கொடுத்த அதிகாரி தானே. ரைட். ஒரு சீனியர் ஐஏஎஸ் அதிகாரி சொல்கிறாரு, ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில் போயஸ் தோட்டத்திலிருந்து வெளியேற்றப்பட்ட சசிகலா அவருக்கு ஆதரவானவர் என்பதால் வைகுண்டராஜனை குறிவைத்து தாது மணல் வாரத்தை கையில் எடுத்தது ஜெயலலிதா தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது காலகட்டங்களில் மாணிக்கம் என்பவர் இந்த பகுதிகளில் மணல் எடுக்கும் தொழிலை செய்து வந்தார். அவருக்கு பிறகு தர்மராஜ நாடார் போன்றவர்கள் தொழிலை தொடங்கினார்கள். இறுதியாக வந்தவர் தான் வைகுண்டராஜன். அப்போது வைகுண்டராஜன் உள்ள வளர்ச்சி வந்து ரொம்ப அசு அசுரத்தனமானது. அந்த ஏரியாவில் இருக்கவங்களுக்கு தெரியும், தென் மாவட்டங்களில் தூத்துக்குடி திருநெல்வேலியில் இருக்கவங்களுக்கு தெரியும். தற்போது நீதிமன்றம் அளித்திருக்கும் உத்தரவுப்படி பார்த்தால் விவி மினரல்ஸ் நிறுவனம் மூவாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ஒன்று புள்ளி ஒன்று ஆறு கோடி ரூபாயை ராயல்டி அரசுக்கு செலுத்தியாக வேண்டும். மூவாயிரம் கோடிக்கு மேலே. அத்தனையும் வங்கி பரிவர்த்தனை மூலமாக சட்டப்பூர்வமாகவே செலுத்த வேண்டும் என்பதும் ரொம்ப ஒரு பெரிய நெருக்கடி. அப்போ வசமாக சிக்கிக்கிட்டது வைகுண்டராஜன் தான். இருபது ஆண்டுகளாக நடந்த தாது கொள்ளை விவகாரம் வெளிச்சத்துக்கு வர தொடங்கியிருக்கிறது. அவங்களுடைய தீர்ப்பில் மணல் கொள்ளையை தடுக்க வேண்டிய பொறுப்பு மாவட்ட ஆட்சியர் ஆட்சியர்களுடையது, அதில் அவர்கள் தவறக்கூடாது என கூடியிருக்கிறது நீதிமன்றம். இப்போ சமீபத்தில் ஆற்று மணல் விவகாரத்தில் ஐந்து மாவட்ட ஆட்சியாளர்களை அமலாக்கத்துறையினர் விசாரிச்சிருக்காங்க. திமுக ஆட்சியில் நடைபெறும் மணல் கொள்ளை குறித்து கேள்விகளை கேட்டனர். அப்போது தற்போதைய நீதிமன்ற உத்தரவால் ஐந்து ஐந்து மாவட்ட ஆட்சியாளர் மட்டுமல்ல, ஒட்டுமொத்தமாக அனைத்து மாவட்ட ஆட்சியாளர்களுமே பயத்தில் உறைந்து போயிருக்கிறதா. நீதிமன்றத்தில் நாமும் சிக்கிக்கொள்வோமோ, ஏன்னா மற்ற மாவட்டத்தில் அவங்க டிரான்ஸ்ஃபர் ஆகி போயிருக்கனால பதட்டம் அதிகாரிகளுக்கு வந்துட்டுது. நிர்வாகத்தை சீர்படுத்துவதற்கு அது நல்லதும் கூட. ஏன்னா தீர்ப்பில் இப்போ அவங்க சொன்னது தான் ரொம்ப முக்கியம். பொறுப்பு மாவட்ட ஆட்சியருக்கு இருக்குது. ஆனால் ஆற்று மணல் விவகாரத்தில் ஐந்து மாவட்ட ஆட்சியர்கள் அமலாக்கத்துறையினர் விசாரித்த மாதிரி திமுக ஆட்சியில் நடைபெறும் மணல் கொள்ளை குறித்த கேள்விகளையும் அப்போ கேட்டாங்க. இப்போது தற்போதைய நீதிமன்ற உத்தரவால் இந்த ஐந்து மாவட்ட ஆட்சியர் மட்டுமல்ல, எல்லாருமே ரைட். இருபது ஆண்டுகளாக புதைந்து கிடந்த ஒரு பெரும் கொள்ளையை தோன்ற உத்தரவிட்டிருக்கிறது நீதிமன்றம். சிபிஐ, அமலாக்கத்துறை, வருமானத்துறை என பெரும்படையும் களத்தில் இறங்கியிருக்கிறது. இதுநாள் வரையில் மணலை தின்று கொளுத்த மாஃபியாக்கள் விசாரணைக்கு பல இடு இடையூறுகளை ஏற்படுத்த முயலலாம்.
தடைகளை கடந்து தான் இந்த விசாரணைகளை நடத்த வேண்டியிருக்கும். நாட்டின் பாதுகாப்புக்கே அச்சுறுத்தலை ஏற்படுத்திய அந்த மணல் மாஃபியாக்களை சட்டத்தின் முன் நிறுத்த வேண்டிய பொறுப்பு மத்திய மாநில அரசுகளுக்கு இருக்குது. இதுதான் இதில் இருக்கிற ஒரு மெயின் ஃபேக்டர். இப்போது வைகுண்டராஜன் இவரை பற்றி நிறைய பத்திரிகைகள் வந்திருக்கும். இவர் எப்படி ஆட்சியாளர்களை தன் கட்டுப்பாட்டிற்குள் வைத்திருப்பார், மிரட்டியா, பணம் கொடுத்தா, என்ன மாதிரி க இதில் இருப்பாருங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். இன்னொரு விஷயம் எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்குமா இல்லையான்னு தெரியல. கொஞ்ச நாள் அவர் வந்து ஜெயா டிவியினுடைய பங்குதாரராக இருந்தார். ஏன் இருந்தார்னு இப்போ தெரியுது. கிட்டத்தட்ட இப்போது நீதிமன்ற உத்தரவுப்படி மூவாயிரத்தி சொச்ச கோடியை அக்கௌண்ட்லேருந்து அவர் கட்டணும். அப்போ அந்த பணத்தை எவ்வளோ நாள் அவர் எங்கே வச்சுருந்தார்? எங்கேருந்தா எடுத்து கொண்டு போய் அக்கௌண்ட்டில் போட்டு வச்சா எங்கேருந்து வந்து காரணம் சொல்லணும். அப்போ ராயல்ட்டியை அவர் கொடுக்காம இருந்திருக்கிறார். எவ்வளோ பெரிய குற்றம் இந்த குற்றத்துக்கு. இப்போது அவர் என்ன பண்ணுவார், இதுக்கு இல்லை தடை போடுறதுக்கு, இது இதை வந்து மறைக்கிறதுக்கு நிறைய முயற்சி பண்ணுவார். ஆனால் நாம் நம்முடைய tamilzhakamtimes channel தொடர்ந்து இந்த மணல் கொள்ளையை வெளிக்கொண்டு வருவோம். நீங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்பப்போ செய்திகளை பூரா உங்களுக்கு நாங்கள் தருவோம். தேர்தல் நேரம், யார் சரி யார் தவறு என்பதை கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிறோம். தொடர்ந்து சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். திரும்பவும் சொல்கிறோம், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றி.